எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை பொய். இது தீபாவளி மலர் 1948 வந்ததாக போட்டிருக்கா. தீபாவளி மலரில் வந்திருக்குன்னா அதுக்கு முன்னாடி இது பப்ளிஷ் ஆகிருக்கணும். அந்த காலகட்டத்துக்கு போய் நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு வசதியான கதை. டிப்பிக்கல் தி.ஜானகிராமன் அவர்கள் முத்திரை கொண்ட கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் பொய். வாசல்ல நின்று பார்த்துட்டு போங்கோ, அடுத்த வீட்டு தொடக்காளி நிற்க போகிறது, பூனைக்குட்டியை மடியில் கட்டின்னு இருக்கிற மாதிரி வந்து தொலைச்சிருக்க. இறையாதேடி முண்டமே, காதில் விழுந்து வைக்க போகிறது. எத்தனை சொன்னாலும் தெரியல உனக்கு, எப்போ சொன்னாலும் புரியவும் மாட்டேங்கிறது. ஏதாவது தபால வந்தால் ஜாக்கிரதையாக எடுத்து வை, திங்கக்கிழமை வந்துட பார்க்குறேன். துடைக்காலி சாவித்ரி அடுத்த வீட்டுக்காரருக்கு அபசகுனமாக வாசலில் நிற்காமல் மொட்டை மாடியில் உட்கார்ந்து இதை கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். அடுத்த வீட்டு சுமங்கலி கிழவி மீது கோபம் வரவில்லை அவளுக்கு. எதற்காக கோபித்துக் கொள்ள வேண்டும்? உண்மையை தானே சொல்றா அவ. தொடக்காளி என்று அவளை அழைப்பதில் தப்பென்ன இருக்கிறது? 2 நாளைக்கு ஒரு பெட்ரூம் கண்ணாடியை உடைச்சி மாட்டுகிற பொண்ணுக்கும் பொழுது விடிந்தால் அந்த எண்ணெயை கொட்டி இந்த பாத்திரத்தை நழுவ விட்டு நசுக்கி மூக்குத்திருக்கெல்லாம் கால் உருட்டியும் கெட்டுப்போக்கும் அளவுக்கு செய்யும் பெண்களையே துடைக்காலி என்று அழைக்கிறார்களே, கணவனையே துடைத்து விட்டவளுக்கு அந்த பட்டம் முற்றும் பொருந்தத்தானே வேண்டும். கேள்வி சொன்னதில் தப்பொன்றும் இல்லை. அனுதாபம் இல்லாத வார்த்தை தான். ஆனால் அனுதாபப்படத்தான் என்ன தேவை இருக்கிறது? கிழவிக்கு வயது 60 கடந்து விட்டது. சுமங்கலி முத்திரை மட்டும் பளீர் என்று நெற்றியில் வீசி சிரிக்கிறது. பாழும் நெற்றிகளை பார்த்து. மூன்றாவது வீட்டு கிழவியும் பழுத்த சுமங்கலிதான். எதிர்த்த வீட்டு சுந்தரக்கா பாட்டிக்கு எள்ளு பேரன் பிறந்து விட்டான். குங்குமமும் காலிறங்கின புடவையும் அவளை காடவர கொண்டு விட்டுட்டு கூடவும் எரிய போகின்றன போலத்தான் தோன்றுகிறது. கூணல் முதுகுகள் இப்படி கிடக்கும்போது 20 தாண்டாதவள் கொண்டவனை விழுங்கிவிட்டு நின்றால் எதற்காக அனுதாபப்பட வேண்டும்? துடைக்காலி பட்டத்திற்கு யார் பொறுப்பு? அவளா? இருக்க முடியாது. உடல் 60 வயசை காட்டும்போது 45 என்று சொல்லிக் கொண்டு வந்த அந்த கிழவரை கண்டு சிரித்து பயந்து அடம்பிடித்து அழுது முதலில் மாட்டேன் என்றாள் அவள். அப்பா 4000த்திற்கு மயங்கி சரி என்றார்.
அவர்தானே பொறுப்பாளி? அதுவும் இருக்க முடியாது. மனதாரவா அவர் ஒப்புக்கொண்டிருப்பார்? குடும்ப கடன் மலையாக அழுத்திற்று. அவர் மானி தாரை வார்த்து கொடுத்து விட்டு அவர் மாடிக்கு ஏதோ எடுக்க போவது போல போய் பீறிட்டு வந்த அழுகையை யாருக்கும் தெரியாமல் அழுதுவிட்டு வந்தது அவளுக்கு தான் தெரியும். பின் யார்தான் பொறுப்பு? துடைக்காலி பட்டத்தை அவளுக்கு கட்டுவதற்காக தாலி கட்டி 2 வருஷத்தில் கண்ணை மூடிய அந்த 62 வயது கணவனா? அதுவும் இருக்க முடியாது. 2 வருஷத்துல 20 பட்டுப்புடவைகளையும் 200 பவுடர் டப்பாக்களையும் 200 பவுனுக்கு சுமக்க மாட்டாத நகைகளையும் வாரி சொரிந்தவர் மனசோடவா போயிருப்பார்? அவரும் இன்னும் 30 வருஷமாவது இருந்திருக்கக்கூடியவர் தான். அந்த காலத்து மனிதர் வல்லாரை இலை பறிக்க போன இடத்தில் தடுக்கி விழுந்து மண்டை உடைந்து மூளை ஜுரம் கண்டு உயிரையே பறிகொடுத்து விட்டார். அவர் வேண்டுமென்று போகவில்லை. கடைசியாக தெய்வம் என்று ஒன்றை போட்டு செத்து போய்விட்ட கணவர் மீது இருந்த கோபத்தை அதன் மீது மாற்றிவிட்டாள் அவள். மாமி, யார் இந்த அம்மா கொடுத்துட்டு வர சொன்னாள் என்று வந்த சிறுவன் வார பத்திரிகை ஒன்றை கொடுத்துவிட்டு உழலுக்கும் தொழிலுக்கும் மந்தனை செய்வோம் என்று இறைந்து பாடிக்கொண்டே கையிலிருந்த இரும்பு வளையத்தை தெருவில் மறுபடியும் விடுவதற்காக வேகமாக ஓடினான். சாவித்திரி பத்திரிகையை புரட்டினாள். கிழவர் கணக்கில்லாமல் காணிக்கை கொடுத்த வாசனை திரவியங்களையும் நகைகளையும் விட கதைகள் ஒருபடி அதிகமாக ஆறுதலை அவளுக்கு கொடுத்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அட, சுந்தரம் கதை எழுதியிருக்கான். 2-3 மாதமா அவன் எழுதவே இல்லையே. நன்றாக எழுதுகிறவன். மேலும் உறவு வேறு, ஒன்று விட்ட அத்தை பிள்ளை, வாசிக்கத்தான் வேண்டும். ஆவலுடன் படிக்க ஆரம்பித்தாள் அவள். ரேழி உள்ளில் பகவத்கீதை பாராயணம் செய்து கொண்டிருந்த கிட்டப்பாவுக்கு யாரோ உள்ளே போவது போல தெரிந்தது. உடனே எழுந்து உள்ளே போனார் அவர். கொல்லை பக்கத்தில் புடவை துவைக்கும் சத்தம் கேட்டு அவர் அங்கே சென்று பார்க்கையில் கிணற்றங்கரைக்கு பக்கத்தில் உள்ள ஜாதி செடியில் பூ பறித்து கொண்டிருந்தான் எதிர்விட்டு ராமசாமி. மாமா, ரேடி உள்ள இருக்காரடா ராமசாமி என்று கேட்டாள் கமலத்தம்மாள். இருக்கார். பாராயணம் பண்ணிட்டு இருக்காரா? ஆமா. மார்க்கெட்டுக்கு எப்போ போகிறாரோ தெரியலையே.
ஏய் ராமசாமி என்று ஒரு அதட்டல் போட்டார் கிட்டப்பா. திடுக்கென்று திரும்பி பார்த்தான் அவன். இனிமே வேற எங்கேயாவது பூ பறிச்சுக்கோ நீ, எனக்கு பூஜைக்கு போறல பூ. அவன் எடுத்துட்டா பூஜைக்கு குறைஞ்சி போயிடும். அழகாக தான் இருக்கு, எனக்கு தெரியும். ராமசாமி குடலையை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். நாளையிலிருந்து இங்கே பூ எடுக்க வர வேண்டாம். சரி மாமா. ராமசாமி போன பிறகு ஏன் இப்படி சொல்லணும், பூக்கிற பூவை பறிச்சு மாளலை, அவன் கொஞ்சம் எடுத்துட்டு போனான் என்று கேட்டாள் கமலத்தம்மாள். மௌனம் மௌனம். போனா என்ன, உனக்கு குஷியாக தான் இருக்கும். நீ குளிக்கிற டைம் அவனுக்கு சரியாக தெரியுது, குடலையை தூக்கின்னு வந்துடுறான், சல்லாமும் பண்ணிட்டே நீயும் குளிக்கலாம் அவனும் பறிக்கலாம். பகீர் என்றது அவளுக்கு. என்ன சொல்றேள் என்று ஏந்திரம் மாதிரி கேட்டு வைத்தாள். நான் என்ன சொல்கிறேன், சொல்கிறத தான் சொல்கிறேன். மாமா மார்க்கெட்டுக்கு போயிருக்கார், நீ குளிக்கிற, அவன் பூ பறிக்கிறான், வேற என்ன சொல்லி தெரிஞ்சுக்கணும்? நீ தான் நடத்தின்னு இருக்கியே. சிவ சிவ சிவா, அசடு வழியாது இருக்கே, அசடா வழியிறது, இதோ பார் கண்ணிலிருந்து வழியிறது என்று பலார் பலார் என்று அவள் கணத்தில் பேயறையாக 10 அறை கொடுத்து விட்டு, காமாட்டி கழுத சுட்டு போடுறேன் இரு உன்னை என்று சொல்லி சன்னதம் வந்தவன் போல விற்றென்று திரும்பி போய் பகவத்கீதைக்கு முன் உட்கார்ந்து கொண்டார் கிட்டப்பா. கமலத்தம்மாள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழியத்தான் வழிந்தது. 4-5 மாதமாகவே அவர் ஒரு மாதிரியாகத்தான் இருக்கிறார். திடீர் திடீரென்று எழுந்து உள்ளே போய் அவளை ஒரு பார்வை பார்த்து விட்டு போவார். குளிக்கப் போகிறேன் என்று ஆற்று பக்கம் போய் பாதியிலேயே திரும்பி வந்து ஒரு நோட்டம் போடுவார். சந்தேகத்திற்கு காரணமாக வேண்டும். கமலத்தம்மாளுக்கு 45 வயது ஆகிவிட்டது. அவர் மனத்தில் ஏற்பட்ட விபரீதத்தை தடுக்க முடியவில்லை. அடி உதை எல்லாம் கூட வந்துவிட்டது. ராட்சசன் அடிக்கடி அவரோடு வந்து பேசிக் கொண்டிருந்தான். ராட்சசன் என்பது கங்காதர சாஸ்திரிக்கு செல்ல பெயர். தோற்றம் காரியம் இரண்டிலும் ராட்சச பிரகிருதிதான் அவன். கமுக்கட்டில் 4000 ஜாதகங்களுக்கு குறையாமல் இருக்கும் வக்கீல் குமாஸ்தாக்களின் நம்பர் கட்டை போல வலது கை தொங்கி யாரும் பார்த்ததில்லை. அதனால் அந்த ஜாதக கட்டு பிறவியிலேயே அங்கே இருந்ததோ என்று சந்தேகப்பட்டால் அது முக்காலும் உண்மைதான்.
16 வயசில் அவன் ஜோசியம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்து கல்யாண எக்ஸ்சேஞ்சாக என்று ஆனானோ அன்று முதல் அந்த ஜாதக கட்டு கையிடுக்கில் புகுந்து அளவில் பருத்து கொண்டே வருகிறது. காசியும் ராமேஸ்வரமும் அவனுக்கு கொள்ளை தலைமாடு மாதிரி. 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் செய்வதற்கு பதிலாக ஒரு பொய் சொல்லி 1000 கல்யாணம் செய்து வைக்க அவனுக்கு வாய் இருக்கிறது, புத்தியும் இருக்கிறது. எந்த காரியத்தை புண்ணியம் என்று உலகம் முழுவதும் சொல்லும் பொழுது கிட்டப்பா மட்டும் அவனை பஞ்சமகா பாதகர்களைப் போல ஒருவனாக அவனை அதில் சேர்த்து பாபி, மூஞ்சில முழிக்கத்தகாதவன், கடின சித்தன் என்று திட்டிக் கொண்டே இருப்பார். 4-5 மாதம் முன் வரை அவனை வாசலில் கண்டாலே திண்ணையிலிருந்து உட்கார்ந்திருப்பவர் எழுந்து உள்ளே போய்விடுவார். ஆனால் இப்பொழுது, ராட்சசா எங்கடா உன்னை கண்ணிலே காணும் என்று ஆரம்பித்தார் அவர். ராட்சசனுக்கு இந்த பருவை கண்டு கொஞ்சம் வியப்பாகத்தான் இருந்தது. சரி, என்னவோ விஷயம் இருக்கிறது என்று பட்டுவிட்டது அவனுக்கு. லட்சோப லட்சம் பெண்களை பெற்றவர்களையும் பிள்ளைகள் பெற்றவர்களையும் கண்டு நெருங்கி பழகிய அனுபவத்தினால் சரீரத்தை ஊடுருவி மனதில் உள்ளதை பார்த்துவிடும் எக்ஸ்ரே அறிவு இருந்தது அவனுக்கு. காரியவாதி என்று அசட்டை செய்து விடாமல் கரை புரளும் உற்சாகத்துடன், மாமாவைத்தான் நான் பார்க்கவே முடியல, ஆனால் உங்களை தான் என்னம்மா சொல்ல முடியுது, எனக்கும் ஜோலி சரியாக தான் இருக்கும் என்றார் ராட்சசன். ராட்சசன்னு பேரை ஒழிய நாரதர் மாதிரி நான் அலையிறேன். கர்னூலில் ஒரு எலக்ட்ரிக் இன்ஜினியர் இருக்கார், வயது 50 தான் ஆறுது, சம்சாரம் இருக்கா, பிள்ளை இல்லை, அவருக்கு ரொம்ப குறை, அந்த அம்மாளுக்கும் ரொம்ப குறை. கல்யாணம் ஒன்று செட்டில் பண்ணிட்டேன், நாளன்னைக்கு முகூர்த்தம், கட்டாயம் வரணும், கட்டாயம் வரணும்னு அவர் பிடிவாதம் பண்ணுறார். போகாட்டா வருத்தப்படுவார். சரி, வண்டிக்கு டைம் எடுத்து அப்புறம் பார்க்குறேன் என்று மின்வெட்டு போல மறைந்து ஸ்டேஷனுக்கு போய் திருவனந்தபுரத்திற்கு டிக்கெட் வாங்கி கொண்டான். ராட்சசன் சரியான சுவிட்சை தான் அமுக்கி விட்டு சென்றான். கிட்டப்பாவின் மனதில் ஒரு மூலையில் இருந்த இருளை நீக்கிவிட்டது அது. இந்த காமாட்டியை பழி வாங்க ஒரு கல்யாணம் செய்துக்க வேண்டாமா என்று வீரப்பாக நினைத்துவிட்டு பிறகு முடியுமோ என்று சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தவருக்கு திடீரென்று தெளிவு வெளிச்சம் எல்லாம் வந்துவிட்டன. பிள்ளை நல்ல காரணம். ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்டு முகம் தெரியாதவனுக்கு சொத்தை கொடுத்து விட்டு போறதுல என்ன லாபம்? ராட்சசன் மனது வைத்தால் வஞ்சம் சந்ததி ரெண்டுமே ஒரே கல்லில் அடிபட்டு விடும். பெண் மாத்திரம் நல்ல செவப்பாக இருக்க வேண்டும். 2-3 நாளாகியும் ராட்சசன் வரவில்லை. கிட்டப்பாவுக்கு அவனை இன்னும் பாராதது ஏக்கமாக கூட இருந்தது. இருப்பு கொள்ளவில்லை. 5-6 தடவை அவன் வீட்டுக்கு போய் அவன் கடைசி பிள்ளையை கண்டு, அப்பா வந்து விட்டானாடா என்று கேட்டுவிட்டு வந்தார். ஒரு வாரம் கழித்து ராட்சசன் பேட்டி கிடைத்தது. ராட்சசனால் ஆகா கூடாத காரியம் என்று ஒன்று இருக்கிறதா? என்ன சுருக்கு, என்ன கெடுபிடி! அவன் அதற்காகவே பிறந்தவன். புள்ளி போட்டு விட்டான். ஆடுதுறை ஸ்டேஷனில் இறங்கி ஒரு மைலில் ஒரு கிராமம். கிட்டப்பாவும் அவனும் பெண் பார்க்க போனார்கள். மாடி வீடு இடிந்து கிடந்தது. வீட்டுக்காரரின் தகப்பனார் தெம்பாக இருந்து ஊர் வம்புகளில் மாட்டிக்கொண்டு எல்லாவற்றையும் இழந்து விட்டாராம். பிள்ளைக்கு வைத்து விட்டு போனது மாடி வீடு, கடன் கொஞ்சம், உலகத்திற்கு கொஞ்சம். பிள்ளைக்கு அதை தாங்கி நிற்க தெம்பில்லை. வீடு முன்பக்கம் இடிந்து விட்டது. கை வைத்தால் அது இது என்று ஆயிரத்துக்கு இழுத்து கொண்டு போய்விடும். கல்யாணத்திற்கு இன்னும் 4 பெண்கள் இருக்கிறார்கள். முதல் பெண்ணுக்குத்தான் கல்யாணம் ஆகி இருக்கிறது. அந்த கொஞ்சம் கடனில் 1/3 பங்கு அவள் தேடி வைத்து விட்டு போனதுதான். வேற வழி? தகப்பன்காரன் சம்மதித்து விட்டான். பாழும் கிணறு என்றாலும் புதையல் கொடுக்கிற கிணறு, அவ்வளவுதான். பாக்கு வெற்றிலை மாற்றி முகூர்த்த தேதியை நிச்சயம் செய்து விட்டார்கள். இப்பொழுது இருக்கட்டும் என்று சொல்லி 2000 கொடுத்தார் கிட்டப்பா. கல்யாணம் நிச்சயம் செய்கின்ற மாதிரியே இல்லை. மனம் விட்டு வராத பேச்சு. ஆரம்பத்திலிருந்து அரசாண்ட நிசப்தம். பாழும் வீட்டில் பறந்த வௌவால், அழுது விடியும் சிவப்பு மண்ணெண்ணெய் அறிக்கேன் எல்லாமாக சேர்ந்து சூதாட்ட வீடு மாதிரி செய்து விட்டது வீட்டை. இவ்வளவு எளிதாக காரியம் முடிந்துவிடும் என்று கிட்டப்பா எதிர்பார்க்கவில்லை. அதனால்தான் திரும்பி ரயிலுக்கு வரும்போது, ராட்சசா, நீ உண்மையிலே ராட்சசன் தாண்டா என்று மலைத்து போய் சொன்னார். இன்னும் 7 நாள், 6 நாள், 5, 4 நாட்கள் வேகமாக ஓடுவது போல் இருந்தது கிட்டப்பாவுக்கு. முதல் நாளைக்கு முதல் நாள் தலை தெறிக்க வேகத்தில் பறந்து போய் இரவை கொண்டு வந்து விட்டது. கிட்டப்பா விவரிக்க முடியாத பயத்துடன் ராத்திரி படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தார். காலம் ஏன் இப்படி ஓடுகிறது என்று அவருக்கு புரியவில்லை.
படுக்கையில் எழுந்து அடிக்கடி உட்கார்ந்து இருளை ஊடுருவி பார்த்து கொண்டிருந்தவருக்கு காலத்தை வாலை பிடித்து நிறுத்த முயல்வது போலவும் அது நிற்காமல் அவரையும் சேர்த்து இழுத்து கொண்டு போவது போலவும் கனவு மாதிரி ஒரு தோற்றம் எழுந்தது. கனவாக கூட தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் அது தோன்றியது. நனவு தானே. வர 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 தோற்றம் தேய்வு தெளிந்து நன்றாக தெரிந்தது. காலம் முரட்டு காளை போல ஓடுகிறது. பஞ்சகச்சத்தின் நுனியை இடுப்பில் தூக்கி சொருகி அவர் வாலை பிடித்து கொண்டு ஓடுகிறார். காளையா? இல்லை, நீண்ட ரயில் தொடர் மாதிரி இருக்கிறது. இல்லை, காளாதான். இல்லை இல்லை, ரயில் தான். ரெண்டை போலவும் இல்லை. ரயில் ரயில் மாதிரியும் இருக்கிறது. ரயில் துள்ளி துள்ளி ஓடுகிறது. காளை மாதிரி முகம், காளை மாதிரி வால். காலும் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் உடல் தான் நீளமாக சிவப்பாக ரயில் பெட்டிகள் மாதிரி தோன்றுகிறது. தோன்றுகிறது என்ன, ரயில் தான். ரயிலின் வாலை பிடித்து கொண்டு ஓடுகிறார் கிட்டப்பா. வெற்றி உற்சாகத்தில் ரயிலின் காளை முகம் பூபால ராகம் பாடுகிறது. அரை தூக்கம் தெளிய மறுபடியும் படுக்கையை தடவி பார்த்து கேமரா உள்ளில் படுக்கையில் தான் படுத்திருக்கிறோம் என்று ஆசுவாசம் அடைந்த கிட்டப்பாவுக்கு கமலத்தம்மாள் பூபாலம் பாடிக்கொண்டு கூடத்தை பெருக்குவதை காலில் விழுந்தது. தூக்கம் தெரிந்து உலகத்திற்கு வந்து அச்சம் தெளிந்ததும் குழப்பம் தெளியவில்லை அவருக்கு. அடுத்த வீட்டு வாசலில் சாணி தெளிக்கும் ஓசை கேட்டது. மாமா! ராட்சசன் குரல். திடுக்குற்று எழுந்து வாசலுக்கு போனார் கிட்டப்பா. 2 மணிக்கு வண்டி ஞாபகம் இருக்கட்டும் என்று அவர் இழுப்பதற்குள் ராட்சசன் போய்விட்டான் ஆற்றங்கரையை நோக்கி. உள்ளே வந்தார் கிட்டப்பா. பூஜை அலமாரியை திறந்து அகல் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு கோலம் போட்டுக் கொண்டிருந்தாள் கமலத்தம்மாள். பார்த்து கொண்டே நின்றார் அவர். எத்தனை நாழி நின்றிருப்போம் என்று அவருக்கு தெரியவில்லை. பல்ல தேய்ச்சிட்டு ஸ்நானத்தை பண்ணிடலாம, வெந்நீர் எடுத்து வச்சிருக்கேன், காப்பி ஆறிட போகிறது. உலுப்பி கொண்டு கொல்லை பக்கம் போனார் கிட்டப்பா. குளித்து விட்டு சமையலறையில் உட்கார்ந்து காப்பி சாப்பிடும்போது அவர், கமலா, உனக்கு ஒரு குழந்தை காலா காலத்தில் பிறந்திருந்தா நீ இப்படி ஒண்டியா தள்ளாடும்படியா இருக்குமா என்று கேட்டார். புனிதமான மந்திரத்தை சொல்லி அந்தராத்மாவின் களங்கங்களை அலம்ப சுத்தி செய்து கொண்டு விட்டது போல ஒரு நிம்மதி ஏற்பட்டது அவருக்கு. அந்த வார்த்தைகளை சொன்ன பொழுது, நீங்க என்ன குழந்தையா தானே இருக்கேள், போறாதா என்றாள் கமலாத்தம்மாள்.
காமரா உள்ளே போய் அவர் கண்ணை துடைத்து கொண்டார். பாபத்திலிருந்து கரையேறின சந்தோஷத்தினால்தான் மனசில் அழுத்தின சுமை இறங்கிவிட்டது. உச்சி வேளையில் ராட்சசன் வந்தான். ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு போய் ரயில் ஏறினார்கள். அவர் கலகலப்பாக இல்லை. ராட்சசன் உற்சாகப்படுத்திக் கொண்டே வந்தான். இந்த மாதிரி நிலையில் மௌனம் சகஜம் என்றுதான் அவனுக்கு அனுபவம் சொல்லிற்று. கும்பகோணம் வந்தது. ராட்சசா, இப்படியே போய் கொஞ்சம் இறங்கி காபி சாப்பிட்டுட்டு வரலாம் வா என்றார் கிட்டப்பா. இறங்கினார்கள். ஹோட்டலில் பெரிய பட்டியலாக போட்டார் கிட்டப்பா. காபி சாப்பிடும்போது ரயில் ஊதவே ராட்சசன் பாதி குடித்தபடியே டம்ளரை வைத்து ஊதி விட்டான் மாமா என்று நாற்காலியை விட்டு எழுந்து பறந்தான். போனா போகட்டும் என்று தான் வந்திருக்கிறேன். இந்தா பணத்தை கொடுத்து விட்டு வா, வெளியில் எல்லாத்தையும் சொல்கிறேன் என்றார் கிட்டப்பா சாவதானமாக. பில் கொடுக்கும்போது வண்டி கேட்டை தாண்டி விட்டது. ராட்சசா, விடிய காலமே நீ வந்து கூப்பிட்ட பாரு, அப்போவே நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டேன். மனசு குழம்புறது எனக்கு. சந்ததியை நினச்சி தான் நான் மனப்பூர்வமாக அந்த விஷயத்தில் இறங்கலை என்று நிறுத்தி யோசித்தார் கிட்டப்பா. மனத்தில் உள்ள அந்த அழுக்கை ராட்சசனிடம் எதுக்கு சொல்ல வேண்டுமா என்று ஒரு சந்தேகம் வந்தது. ஏன் சொல்ல வேண்டும்? தொடக்கூடாத ரகசியம், அதை அவனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? கமலத்துக்கு துரோகம் பண்ணிவிட்டு இந்த உசுரை வச்சுட்டு வாழ அவசியம் இருக்கும்னு எனக்கு தோணலை. எனக்கு கண் சரியில்லைன்னு நினைக்கிறேன். திடீர் திடீர்னு யாரோ போறா போல இருக்கு, திரும்பி பார்த்தால ஒன்றும் இல்லை. மறுபடியும் நிறுத்தினார். தொடக்கூடாத விஷயத்தை தொட்டு விட்டோமே என்று உணர்ந்து விழித்து கொண்டார். மேலே சொன்னார், 2000 கொடுத்ததை திரும்பி வாங்க வேண்டாம். இவ்வளவு மலிவா நல்ல புத்தி யாருக்கும் கிடைக்காது. நீ சிரமப்பட்டதற்கு இந்த 200 ரூபாயை வச்சுக்கோ. அடுத்த வண்டியில் போய் அவளிடம் விஷயத்தை சொல்லிவிடு. மாமா, என்ன இது? ஏய் வண்டி என்றார் கிட்டப்பா. வண்டி வந்தது, ஏறிக்கொண்டார். மாமா, நான் தீர்மானம் பண்ணிவிட்டேன், நீ போ. எங்க சாமி போனோம்? கண் ஆஸ்பத்திரிக்கு விடு. மகாலிங்கம் ஐயர் கண் ஆஸ்பத்திரி தெரியுமோ இல்லையோ? தெரியும். சரி. ராட்சசன் மனிதனாக மாறி வெலவெழுத்து நின்று கொண்டிருந்தான். கதை முடிந்துவிட்டது.
கதை முடிந்து எத்தனையோ நாழிகை ஆகிவிட்டது. ஆனால் மாதா கோவில் காண்டாமணியைப் போல அதன் கார்வை அவள் மனதில் இன்னமும் எழும்பிக் கொண்டுதான் இருந்தது. இருள் சூழ்ந்த நட்சத்திரங்கள் வந்து இறைந்து விட்டன. எத்தனையோ நாழிகையாகிவிட்டது. கதையின் கார்வை அடங்கவில்லை. மூன்றாம் நாளன்று சுந்தரம் அவள் எழுதிய கடிதத்தை பிரித்து படித்துக் கொண்டிருந்தான். அத்தானுக்கு அநேக நமஸ்காரம். உன் கதையை படித்தேன், நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஏன் நீ உண்மையை எழுதவில்லை? கமலத்தம்மாளுக்கு அவர் துரோகம் செய்யவில்லை என்று ஏன் பொய் சொன்னாய்? நேராக வந்து ஆடுதுறை ஸ்டேஷனில் இறங்கி என்னை கல்யாணம் செய்து கொண்டு சென்றவரை கும்பகோணத்தில் இறக்கி கண் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பியது எதற்காக? அவருக்கு அவ்வளவு திட சித்தம் இருந்திருந்தால் அடுத்த வீட்டு கிழவி என்னை துடைக்காலி என்று சொல்லும்படி ஏற்பட்டிருக்காது. கதை நன்றாகத்தான் இருந்தது, ஆனால் பாதி பொய் என்று தெரிந்தபோது ஒருவித அதிருப்தியும் கசப்பும் உண்டாகின்றன. நீ என்ன நினைத்து கொண்டு அப்படி கற்பனை செய்தாயோ தெரியவில்லை. இப்படி நேர்ந்திருந்தால் ஏன் இப்படி நேர்ந்திருக்க கூடாது என்று கற்பனை செய்திருக்கிறாய். ரொம்ப அவசியமான கற்பனை தானா என்று சந்தேகமாக இருக்கிறது. எதற்காக இப்படி கற்பனை செய்ய வேண்டும்? நான் ஏன் திடசித்தமாக மாட்டேன் என்று சொல்லவில்லை என்று உனக்கு கோபமோ என்னவோ? மாட்டேன் என்று சொல்ல எனக்கு துணிச்சல் வரவில்லை. சொல்லியிருந்தால் அரை பாழ் வீடு முழு பாழாக ஆகியிருக்கும். அதற்குள் ஒரு அமீனா வந்திருப்பான், உள்ளே புகுந்திருப்பான். உன் கதை முடியும் இடத்திற்கு கீழே உள்ள விளம்பரத்தை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. உனக்கும் அது வியப்பை தரலாம். அது தற்செயலாகத்தான் அந்த இடத்தில் அச்சாகி இருக்க வேண்டும். இருந்தாலும் உன் பொய்யை அது நன்றாக எடுத்துக்காட்டும். அம்மாவுக்கு என் நமஸ்காரங்களை தெரிவிக்கவும். இப்படிக்கு சாவித்திரி. அவசரம் அவசரமா பத்திரிகை எடுத்து சுந்தரம் கதை முடியும் இடத்தை பார்த்தான். மாரரசம். ஐயா, நீங்கள் அனுப்பிய மாரரசத்தை உபயோகித்தேன். ஆச்சரியமான ஔஷதம் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் 2 பாட்டில்கள் உடனே அனுப்பவும். கையொப்பம் கிருஷ்ணசாமி ஐயர் வி 4/6/44 என்று தேதி போட்டிருக்கிறது.
இழந்த வாலிபத்தை திரும்ப பெற இணையற்ற சஞ்சீவி மாரரசம் எல்லா மருந்து வியாபாரிகளிடமும் கிடைக்கும். சுந்தரமும் அதை தற்செயலாக ஏற்பட்டதென்று நினைக்கவில்லை. ஆனால் கிட்டப்பா அதே வருஷம் ஜூன் மாதம் செத்து போனதால் அந்த 2 பாட்டிலை முழுவதும் உபயோகித்திருப்பாரோ என்று சந்தேகம் எழுந்தது அவனுக்கு. அவர் செத்துப்போய் 4 வருஷம் ஆகியும் இன்னும் அந்த கடிதத்தை வியாபாரி விடவில்லையே என்ற ஆச்சரியமும் பட்டான் அவன். தீபாவளி மலர் 1900, சிவாஜி தீபாவளி மலர்னு போட்டிருக்கு. இல்லை, 1948 போனதா அந்த புக்கில் போட்டிருக்கு, பப்ளிஷ் ஆனதா. பொய் என்ன மாதிரி ஒரு எழுத்து, எவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயங்கள். ஒரு நிறைய கதை எழுதுறவா இருக்கா, நிறைய பேர் நல்ல நல்ல கதையெல்லாம் கொடுத்துருந்தா, இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு தீஜா அப்படின்னா ஒரு தனி ஸ்தானம் அவ எழுத்தாளர்கள் மனசுலேயே இருக்குது. அது மாதிரி தான் கேட்க வேண்டாம், ரசிகர்கள் மனசையும் இருக்குன்னா இந்த மாதிரி அவர் ஒரு யாரும் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு கதையை அவர் எழுதியிருந்தது தான். அதுக்கு மேலே அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. நான் ரொம்ப நாள் முன்னாடி வந்த புஸ்ஸில் வாசித்து அதை ரசிச்சிருக்கேன். ரொம்ப உணர்ச்சிகரமான வசதியான ஒரு கதை. தீஜாவுக்கு ஒரு முதல்ல அவ்வளோ நல்ல பேர் வாங்கி அவர்கள் ரசிகர்கள் நடுப்புற ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்த கதையும் கூட பொய். அதை தான் இன்றைக்கி உங்களோட படித்து ஷேர் பண்ணிட்டேன். வழக்கம் போல் நீங்களும் நிச்சயமாக இந்த கதையை நன்றாக ரசிப்பீர்கள்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.